கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். பாருங்கள், இங்கே தாயை குறித்து சொல்லுகிறார்கள். ஒரு தாயானவள் தன் பிள்ளைகளை எப்படி தேற்றுவார்களோ அதை போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு கண்ணீரின் பள்ளத்தாக்கு கடந்து போகும்போது தாயானவள் தன் பிள்ளைகளை பார்த்து, கவலைப்படாதம்மா, கவலைப்படாதம்மா, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ நல்லா இருப்பம்மா என்று சொல்லி தாயானவள் தன் பிள்ளைகளை எப்படி தேற்றுவார்களோ அதே போல கிறிஸ்து இயேசு நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். பாருங்கள் பிள்ளைகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், நான் உன் தேவனாக இருக்கிறேன், நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உனக்கு அற்புதம் செய்யும்படியாய் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு அதிசயம் செய்யும்படியாய் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காதே, நீ கண்ணீர் வடிக்காதே, நான் உனக்கு உதவி செய்கிற தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லி தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். அருமையான பிள்ளைகளை, யோசித்து பாருங்கள், ஒரு தாயை காட்டிலும் இந்த உலகத்திலே யார் நம்மை தேற்றுவார்? ஒரு தாயை காட்டிலும் இந்த உலகத்திலே யார் நம்மீது அன்புள்ளவர்களாக இருப்பார்கள்? ஒரு தாயை காட்டிலும் யார் நம்மீது மிகுந்த அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள்? நீங்க யோசித்து பாருங்கள். இந்த உலகத்துல விரல் விட்டு எண்ணலாம், என் மீது ரொம்ப அக்கறை கொண்டவங்க சில பேர் இருப்பாங்க, என் மீது ரொம்ப அக்கறை உள்ளவங்க சிலர் இருப்பாங்க, என் மீது ரொம்ப அன்புள்ளவங்க சிலர் இருப்பாங்க. எனக்கு உதவி செய்யக்கூடியவங்க, நான் நூறு பேர்கிட்ட போய் உதவி கேட்டா அதில் ஒருத்தரோ இரண்டு பேரோ எனக்கு உதவி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். நூற்றுக்கு நூறு பேரும் எனக்கு உதவி செய்து விட மாட்டார்கள். நூற்றுல ஒரு ரெண்டு பேர் நான் எதிர்பார்த்த உதவியை செய்வாங்க. இதுதான் அருமையானவர்களே உலகம். உங்களை நேசிக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. உங்கள் மீது மிகுந்த அக்கறை காட்டுகிறவர்கள் யாரும் இல்லை. உங்களுக்காக உங்கள் உயிரையே நான் தருகிறேன் என்று சொல்லுகிறவர்களாம் சும்மா யாரும் உயிரை கொடுக்க மாட்டாங்க. உயிரை எடுப்பாங்களே தவிர யாரும் உயிரை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நமக்காக எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர் ஒரே ஒருவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர்தான் நம்ம மீது ரொம்ப அக்கறை உள்ளவர், அவர்தான் நம்ம மீது ரொம்ப அன்புள்ளவர், அவர்தான் நமக்காக ரொம்ப கேரிங் பண்ணுகிறவர், அவர் மாத்திரமே.
நம்முடைய காரியங்களை முற்றிலுமாக நன்றாக அறிந்தவர் அவர் மாத்திரமே. உங்களை முற்றிலுமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அறிந்தவர்கள் இந்த உலகத்துல யாரும் இருக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே உங்கள் சூழ்நிலைகளை, உங்கள் நிலைமைகளை முற்றிலுமாய் அறிந்தவராக இருக்கிறார். எனவே கவலைப்படாதிருங்கள். ஒரு தாயானவள் தன் பிள்ளையை எப்படி தேற்றுகிறார்களோ அதே போல கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்பதாக வேதத்தில் வாசிக்கிறோம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல அவர் நம நம்மை தேற்றுகிற தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசு நம்மை தேற்றும்படியாக தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திற்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நம்மை தேற்றுகிறவர், உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர், உங்கள் வேதனைகளை ஆற்றக்கூடியவர், உங்கள் வேதனைகளை மாற்றக்கூடியவர், உங்கள் பாடுகளை, உங்கள் துன்பங்களை, உங்கள் துக்கங்களை மாற்றக்கூடியவர் உங்களோடு இருக்கிறார். கலங்காதிருங்கள். உலகத்திலே என் மீது யாரும் அன்பு செலுத்தவில்லையே, என் மீது யாரும் அக்கறை காட்டவில்லையே, என் மீது யாரும் இரக்கம் காட்டவில்லையே, எனக்காக ஓடி வந்து பரிந்து பேசவில்லையே, எனக்கு சப்போர்ட் பண்ணவில்லையே, எனக்கு துணையாக நிற்கவில்லை என்று கண் கலங்காதிருங்கள். உங்களுக்கு யார் வருகிறார்களோ இல்லையோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாகவும் சப்போர்ட்டாகவும் உங்கள் மீது அக்கறை கொள்ளுகிறவராகவும் அன்பு செலுத்துகிறவராகவும் அவர் எப்பொழுதும் இருப்பார். இந்த சரீரம் மண்ணுக்கு போகிற வரைக்கும் அவர் உங்களுக்கு துணையாகவும் உங்களை ஆதரிக்கிறவராகவும் உங்களை அன்பு செலுத்துகிறவராகவும் அவர் எப்பொழுதும் இருப்பார். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். நல்ல பிதாவே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இறைவன் இயேசுவை தவிர யார் என் மீது அன்பு செலுத்திவிட முடியும்? இறைவன் இயேசுவை தவிர இந்த உலகத்துல யார் என் மீது அன்பு செலுத்திவிட முடியும்? ஆம் ஆண்டவரே, உம்மை போல அன்புள்ளவர்கள் இந்த உலகத்துல யார் இல்லை ஆண்டவரே. உம்மை போல என்னை நேசிக்கிறவங்க இந்த உலகத்துல யார் இல்லை ஆண்டவரே. உம்மை போல இந்த உலகத்துல என் மீது அக்கறை கொள்ளுகிறவங்க யார் இல்லை ஆண்டவரே. உம்மை போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், என் மேல அன்பு வச்சவங்க யாருமே இல்லை ஆண்டவரே. எல்லாம் மாயை ஆண்டவரே, எல்லாம் மாயை அப்பா, எல்லாம் ஒரு டெம்பரவரி ஆண்டவரே, எல்லாம் ஒரு டெம்பரவரியான அன்பு. ஆனால் நிரந்தரமான அன்பு கிறிஸ்து இயேசு எனக்காக சிலுவையில தொங்கினீரே. கிறிஸ்து இயேசு எனக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டீரே. உம்முடைய அன்பு மெய்யான அன்பு ஆண்டவரே. அந்த மெய்யான அன்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அந்த மெய்யான அன்புக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற அந்த அக்கறைக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தேவாதி தேவனே, கர்த்தாதி கர்த்தாவே, அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கண்ணீரோடு கூட நிற்கிறாங்களோ, யாரெல்லாம் எனக்கு யாருமே இல்லை, நான் திக்கற்றவனா இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லையே என்று அழுது கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தாவே நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு துணையாக இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினாலே ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தராகிய தேவநீர் ஒவ்வொருவரையும் நடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தராகிய தேவநீர் வழி நடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கைவிடாத தேவன் நீர் அல்லவா? கரம் பிடித்து நடத்துகிற தேவன் நீர் அல்லவா? இயேசுவின் நாமத்தில் துக்கத்தோடு இருக்கிற என் சகோதரிமார்களுடைய துக்கங்களை மாற்றுங்க ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிற என் சகோதரிமார்களுடைய கண்ணீரை துடைங்க ஆண்டவரே. வேதனையோடு கூட இருக்கிற என் சகோதரனுடைய வேதனையை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த வேளையில கூட ஒவ்வொருடைய வேதனைகளும் மறைந்து போவதாக, ஒவ்வொருடைய துக்கங்களும் மறைந்து போவதாக, ஒவ்வொருடைய கண்ணீருக்கும் கர்த்தர் பதிலை அனுப்புவீராக. ஐயா, அன்பில்லாத உலகத்துல நீங்க ஒவ்வொருவர் மீது அன்பாக இருக்கிறீங்க ஆண்டவரே. அது ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. யார் எங்களை நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் ஆண்டவரே எங்களுக்கு கவலை இல்லை ஆண்டவரே. நீர் எங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களை அரவணைக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களை தேற்றுகிறீர் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு எப்பொழுதும் நன்மை செய்கிறீர் ஆண்டவரே. அதை மாத்திரம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து உமக்குள்ளே வேரூன்றி வளர எங்களுக்கு கிருபை தருவீராக ராஜா. இந்த நாளிலே கூட சோர்ந்து போன ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இருதயத்தில் காணப்படுகிற சோர்வுகள், இருதயத்தில் காணப்படுகிற அவிசுவாசங்கள் இயேசுவின் நாமத்துல திட நம்பிக்கை எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து போடுங்க. நம்பிக்கையை கொடுங்க ஆண்டவரே. கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, எனக்கு எல்லாவற்றையும் செய்வாரு, எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையை ஒவ்வொருவருக்குள்ள கர்த்தர் அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற விசுவாசத்தை, தைரியத்தை ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் அனுப்பும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே ஒவ்வொருவருக்குள் அப்படிப்பட்டதான நம்பிக்கை உண்டாவதாக. தேவனால் எல்லாம் கூடும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். இப்பொழுதே ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், தொல்லைகள் எல்லாம் மறைந்து போவதாக. வியாதிகளை கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியே, எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக. ஒவ்வொருடைய சரீரத்தை விட்டு வியாதிகள் மறைந்து போவதாக. ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு பிரச்சனைகள் மறைந்து போவதாக. ஒவ்வொரு குடும்பத்துல காணப்படுகிற எல்லா விதமான சண்டையின் ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள சமாதானம் கடந்து வருவதாக. ஆண்டவரே, சண்டையின் ஆவிகளை இயேசுவின் நாமத்துல கடிந்து கொள்ளுகிறேன். கோபத்தின் ஆவிகள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். அதிசயங்களை செய்கிற கர்த்தர், அற்புதங்களை செய்கிற கர்த்தர், ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதம் இன்றைக்கு நடக்கட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில அதிசயங்கள் இன்றைக்கு நடக்கட்டும். பண தேவைகளுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில பண தேவைகளை சந்திக்க ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினால எல்லாருடைய பண தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக. ஆச்சரியமாய் ஒவ்வொருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. தேவனாகிய கர்த்தர் எல்லாம் உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. ஆண்டவரே, இன்றைய நாளுக்குரிய தேவைகளெல்லாம் சந்திங்க ஆண்டவரே. இந்த நாளில் ஒருவரும் ஒருவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் ஒவ்வொருடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுவீராக, ஒவ்வொருடைய தலைகளை உயர்த்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.